ஒரு சமயம் ஒரு பெரிய காட்டின் நடுவே ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தில் பல்வேறு விதமான பறவைகள் வாழ்ந்து வந்தன. அவற்றில் சில பறவைகள் சிறியவை, சில பெரியவை, சில விதவிதமான நிறங்களில் அழகாக இருந்தன. அவையெல்லாம் ஒரே மரத்தில் ஒருமுகமாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அந்த காட்டிற்கு ஒரு வேட்டைக்காரன் வந்தான். அவன் பறவைகளைப் பிடிக்க பெரிய வலை அமைத்தான். பறவைகள் இச்சண்டையை உணராமல் தங்கள் இயல்பான செயல்களில் மூழ்கியிருந்தன. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிளி மிகவும் அறிவாளி. அது வேட்டைக்காரன் வலையை கவனித்தது. அது தன்னுடைய நண்பர்களுக்கு இதைத் தெரிவித்தது. பறவைகள் எல்லாம் ஒன்றாக கூடின. நாம் எல்லோரும் ஒன்றாகவே பறக்க வேண்டும். அதுதான் நம்முடைய உயிரை பாதுகாக்கும் என்றது அந்த கிளி. பறவைகள் எல்லாம் அந்த கிளியின் பேச்சை ஏற்றுக்கொண்டன. அந்த வேட்டைக்காரன் வலையை ஏந்தி பறவைகள் சிக்கினால் மகிழ்ச்சியுடன் காத்திருந்தான். ஆனால் அவன் எதிர்பாராத வகையில் பறவைகள் எல்லாம் ஒன்றாக பறந்தன. அந்த வலை திரண்டு வந்து கொண்டு அது உடைந்து விழுந்தது. வேட்டைக்காரன் அதிர்ச்சியடைந்தான். பறவைகள் ஒன்றாக இணைந்து பறந்ததால் அவையெல்லாம் தப்பித்துக் கொண்டன. இந்த கதை நமக்கு ஒன்றிணைந்து செயல்படுவதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. ஒற்றுமையால் மிகப்பெரிய சவால்களையும் கடக்கலாம் என்பதையும் உணர்த்துகிறது.